உயிரினுடைய நிலைப்பாடு. நிலைப்பாடு என்பதை இந்த பாட்டுல காட்டுறார். அடுத்த குரட்பா பாருங்க. அதற்கு இந்த அருளை அறியாம நாம இருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு இன்னொரு ஓமை சொல்ற. அருளை அறியாது இருப்பதற்கு இன்னொரு ஓமை 35வது குரட்பால சொல்றாரு பாருங்க. அணுகு துணையறியா ஆன்றோனின் ஐந்தின் உணர்வை உணரா உயிர். அணுகு துணையறியா ஆன்றோன். ஆன்றோன்னா யாரு? வழிபோக்கன், ஒரு வழியில போறவன். அவனுக்கு என்ன தெரியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா அணுகு துணை தெரியாது. அணுகு துணை தெரியாது. அணுகு துணைன்னு எனக்கு ரொம்ப பக்கத்துல, பக்கத்திலேயே ஒரு துணை இருக்கிறது. அந்த துணை தெரியாம ஒருத்தன் என்ன செய்யறானுங்க, எனக்கு தனியா போறனே, நானு தனியா போயிட்டு இருக்கிறேன், என் கூட யாருமே இல்லை அப்படின்னு ஒருத்தன் புலம்பிக்கிட்டே வரான். எங்கீங்க? பக்கத்திலேயே துணைவனை வைத்துக் கொண்டு. துணைவன் எங்கேயும் இல்லை, எங்க இருக்கிறானுங்க? ரொம்ப நெருக்கமா இருக்கிறான். ரொம்ப நெருக்கமாக துணைவன் அமர்ந்திருந்தும் இந்த வழிபோக்கனுக்கு என்ன தெரியலீங்க, இவன் துணைவன் என்று தெரியல, துணைவன் என்று தெரியல. இது எப்படி இருக்குது என்று சொன்னா நமக்கு ரொம்ப அழகா சொல்ல, விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை. பயந்த தனி வழி. அது என்னங்க தனி வழி? இது திரைப்படத்தை சொல்றோம், என் வழி தனி வழி அப்படின்னு சொல்றது. எல்லாருக்கும் தனி வழி தான். ஏன்னா கூட யார் உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது தனியா தான் போகணும், தனியா தான் போகணும். இவர் வருவாரா அவர் வருவாரா ஒருத்தர் வரமாட்டாங்க, தனியா தான் போகணும். அப்போ நம் உடன் இருக்கிற துணை யாரு? பெருமான் மட்டும்தான். பெருமானை உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் ஆருளர். அப்போ நமக்கு கடைசி வரைக்கும், ஏன்னா ஏன் அங்க சொல்றாருன்னா, இங்க இதுவரைக்கும் வந்த சுற்றங்கள், உறவுகள், நண்பர்கள் இவர்கள்லாம் உனக்கு கூட இருந்ததா நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். இவர்கள்லாம் கூட இருக்கும்போது நீ பெருமான அறிய மாட்ட, பெருமான அறிய மாட்ட. ஏன்னா நீ என்ன நினைச்சுக்கிற, இவர் எனக்கு செஞ்சாரு, இவர் எனக்கு செஞ்சாருன்னு உனக்கு இந்த வடிவம் தான் தெரியும். உனக்கு உதவி செய்த வடிவங்கள் தான் தெரியும். அந்த வடிவத்துக்குள்ள இருக்கிற சிவம் தெரியாது, சிவம் தெரியவே தெரியாது. அப்போ எப்ப தெரியும் அப்படின்னா, இந்த வடிவத்தை எல்லாம் விட்டுட்டு நீ ஒரு இடத்துக்கு போவ, அங்கதான் தெரியும், அங்கதான் தெரியும். யாரு கூட நீ சாமி நீங்க தான் வந்தீங்களா? ஏய் நான் இப்ப வரலையா, இப்போ எப்ப வந்தேன்? நான் உன்னை விட்டு பிரிவதில்லை, உன்னை விட்டு பிரிவதில்லை. நான் பிரிஞ்சாதானே வரணும். உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிந்ததே இல்லை. ஆனா அதை நீ திரும்பி பார்க்கறதுக்கு இவ்வளவு காலம் ஆயிடுச்சு. எப்போ இவன்லாம் வருவான் அவன்லாம் வருவான்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நீ என்னை திரும்பி பார்க்க மாட்டேன். ஒருத்தனும் வரல, ஒருத்தரும் வரல என்கின்ற நிலை வருகிற போதுதான் நம்மை காப்பது திருவருள் என்று அறிவதற்கான வாய்ப்பு நமக்கு வரும்.
அப்பர் சொல்றாரு, ஒத்தாயார் எத்தந்தையார் என் சுற்றத்தார் எம்மாடு சும்மாடு இளமணி ஒருவர் இல்லை,
செத்தால் வந்து உதவுவார் ஒருவரும் இல்லை. செத்தால் வந்து உதவுவார் ஒருவரும் இல்லை.
ஒருவர் இல்லை.
எனவே நமக்கு அந்த தனித்துணையாக வருவது யாரு? தனித்துணை நீ நிற்க தருக்கி தலையினால் நடந்த வினைத்துணையேனார். தனித்துணைன்னு ஒப்பற்ற துணை, அது போல ஒரு துணை கிடையாது. ஏன்னா எல்லா துணைக்கும் ஒரு கால எல்லை இருக்கிறது, ஒரு இடை எல்லை இருக்கிறது. எல்லா துணை இப்ப நம்ம சொல்ற வாழ்க்கை துணைனார். வாழ்க்கை துணை எது வரைக்கும் வரும்? வாழ்க்கை அதிகபட்சமா வந்தா வாழ்க்கை முழுக்க வரும். அது மேக்சிமம் லிமிட்டா இருக்கும். அதுலேயே இடையில பிரியறதெல்லாம் இருக்கு. அது அவர் இயற்கையாகவோ செயற்கையாகவோ அது நடக்கும். என்ன செய்ய முடியாது, ஒரு எல்லை இருக்கிறது. அவர்கள் இடை எல்லைக்கு உட்பட்டவர். அப்படியே வச்சுட்டாலும் 24 மணி நேரம் நம்ம கூடயே வருவாங்களா? அவங்க இடையில இருக்கு. அவர் ஒரு பக்கம் போனா நாங்க ஒரு பக்கம் போவோம். முடிஞ்சு போச்சு, பிரிஞ்சு போச்சா இல்லையா? அப்ப என்றும் பிரியாது நம்மோடு உடன் இருப்பது யாரு? பெருமான் தான். அதனாலதான் அவரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கியாச்சு. நாளைக்கு சென்னை போறோம்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு நம்ம ஒரு தொழில் சார்ந்து இருக்கிறோம், அவரை பார்த்து ஒரு உதவி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கியாச்சு. ட்ரெயின்ல போறோம்னு வச்சுக்க, ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்துட்டு போறோம். ஒரு 10 பேர் அந்த கோச்சில் உட்காந்துருப்பாங்களா இல்லையா? பக்கத்துலேயே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. அவர் ஏதோ புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு வர்றாரு. நாம அவருக்கு பார்க்குறோம். நம்ம பாட்டுக்கு உட்காந்துட்டு செல்போனை பார்க்குறோம், ஏதோ ஒன்று பார்த்துட்டு எவ்வளோ நேரம், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் இங்கிருந்து சென்னை போறோம். சென்னை போயாச்சு. போய் இவர் பக்கத்துல உட்காந்துருக்காரு. சார் நீங்க என்ன சார், பேர் என்ன, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்போமானா, முதல்லையாவது அந்த பழக்கம்லாம் இருந்தது. எது வரைக்கும் இந்த செல்போன் வர வரைக்கும் வண்டியில எல்லாம் போனா என்ன செய்வாங்க, சார் என்ன சார் பண்றீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இப்ப என்னது எடுத்து அப்படியே இவர் செல்ல நோண்டிட்டு இருப்பாரு. அவர் அவருக்கு பக்கத்துல உட்காந்துருக்கிற ஆளு யாரு என்ன எதை பத்தியும் கவலை இல்லை. பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆளே தெரியுது இல்லை. வருஷ கணக்குல குடியிருப்பாங்க. அவர் என்ன பண்றாரு நமக்கு தெரியாது. என்னைக்கு இந்த டிவியும் செல்போனும் வந்துச்சோ அப்போ உறவை பற்றிய கவலையெல்லாம் இல்லை. வீட்லயே 4 பேர்னா 4 ரூம்ல உட்காந்துருப்பாங்க. 4 பேர் 4 ரூம்ல உட்காந்து என்ன செஞ்சிருப்பாங்க, செல்ல நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்துல அப்பா சாப்பிட்டாரா சாப்பிடலையா, பையன் சாப்பிட்டானா சாப்பிடலையா, வந்தானா போனானா ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு சூழல் அப்படி இருக்கிறது. அப்போ எப்படியே போறாங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் போயாச்சு. போய் அங்க போய் அலுவலகத்துல ஒரு அரை மணி நேரம் காத்திருந்து அப்பாயின்மெண்ட் டைம் 10 மணினா போய் கதவை திறந்து போய் பார்த்தா யார் உட்காந்துருக்கிறா? இந்த பக்கத்துல உட்காந்துருந்தார் இல்லையா, இவரு தான் அவரு, இவரு தான் அவரு.
ஐயா என்னையா 5 நிமிஷம் தான் டைம் கொடுத்தாங்க, 5 மணி நேரமா வந்தோம், என்னென்ன பேசியிருக்கலாம், பேசியிருக்கலாமா இல்லையா? பேசியிருக்கலாம். ஆனா நமக்கு என்ன தெரியல, இவருதான் அவரு, இவருதான் அவருன்னு தெரியாது. அப்படிதான் நம்ம இருக்கிறோம். இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டா எங்கேயும் இல்லை. நாள்தோறும் நீங்க பெட்டகத்தை திறந்து பூசை பண்றீங்களா இல்லையா? அவரு தாங்க கைலாயத்துல இருக்கிறாரு. நாம பெருமான் எங்க தேடி இருக்கிறோம்? கைலாயம் போய் பார்க்கணும், கைலாயம் போய் பார்க்கணும்னா அவரு தான் இவரு. வாழ்நாள் முழுக்க உன்னோட பேசுவி, நீ பேசுவியான்னு அவரு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, தினந்தோறும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நாம என்ன செய்யறது இல்லை, ஒன்னும் பேசுறது இல்லை. அப்படி தண்ணி ஊத்துறதே ஒரு கடனுக்கு ஊத்த வேண்டியதுதான். ஊத்திட்டு என்ன செய்யறது? பூ வச்சாச்சு, தூப தீபத்தை காமிச்சாச்சு, பூசை முடிச்சாச்சு, பூசைய முடிச்சாச்சு. பெருமான் எங்க இருக்கிறாருன்னா இந்த கோயில்ல இருக்கிறாரா, அந்த கோயில்ல இருக்கிறாரா, தலையாத்திரை போறதா, தலையாத்திரை போறதா, அந்த கோயிலுக்கு ரொம்ப விசேஷமாமா, அந்த கோயில்ல ரொம்ப விசேஷமாமா. அதுவும் சனி பிரதோஷத்துல போனா, சனி பிரதோஷத்துல போனா அருள் அப்படியே போட்டுமாமா. அதெல்லாம் ஒண்ணும் குற்றம் இல்லை, அதுக்காக அதெல்லாம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ஆனா உண்டு. ஆனா அதை விட சிறந்த ஒரு இடம் நீயும் நானுமாய் ஏகபோகமாய் பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அங்க அவரு யாரு? அங்க இருக்கிற மூர்த்திக்கு என்ன பேருங்க? அவரு பொதுவான மூர்த்தி. அந்த கோயிலுக்கு வரக்கூடிய லட்சோப லட்சம் பக்தர்களுக்கு அருள் செய்யற மூர்த்தி அவர். இவர் யாரு? உனக்கு மட்டுமே அருள் செய்யறதுக்கு உட்கார்ந்துருக்கிறார். இவர் யாருங்க? உனக்கு மட்டுமே அருள் செய்வதற்காக உன் பெட்டகத்திலே அமர்ந்திருக்கிற பெருமானை உன்னால் அறிய முடியாம லட்சத்துல ஒன்னா போய் நீ என்னத்தை பாத்திர முடியும் இல்லைங்களா? அப்ப என்னதுங்க, இவர் தான் அணுகு துணை. இந்த அணுகு துணையை நம்மால அறிய முடியலன்னா அங்க போய் நம்ம என்ன செய்ய முடியும் இல்லைங்களா? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ அந்த வழிபோக்கன் தன் துணையாக வருகிறவனை அறியாதது போல, அறியாதது போல ஐந்தின் உயிர் உணர்வை உணர, ஐந்தின் வழிபட்ட உயிர், ஐந்தின் வழிபட்ட உயிர், ஐந்தின் வழிபட்ட உயிர் என்னதுங்க? ஞானேந்திரியங்கள் வழியாக புறத்திலே செல்லுகிற அறிவு. நம்ம அறிவு இப்ப எப்படி போகுதுங்க? புறத்துல போகுது. எப்படி போகுதுங்க? இந்த கண்ணு வழியா அங்க தேடுறது, காது வழியா தேடுறது, இப்படி எதை எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறது. நீங்க புறத்துல தேடுகிற வரை இறைவனை அறிய முடியாது. இறைவனை எங்க பார்க்கணும்? தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். அப்ப பெருமான அறியணும், அனுபவிக்கணும்னு சொன்னா முதல்ல எங்க அறியணும்? நம் அறிவின் கண்ணே பெருமான தரிசிக்கணும், அறிவின் கண்ணே பெருமான பூசிக்கணும். அதை அறியாம நீங்க ஐந்தின் வழியாக புறத்துல தேடுனீங்கன்னா பெருமான் அகப்பட மாட்டான். எது போலன்னா கூடவே வருகிற துணையை அறியாத வழிப்போக்கன் போல. கூடவே வருவான், ஆனா அவனை என்ன செய்ய மாட்டான், இவன் அறிய மாட்டான். அது போல நம்ம உடனே நிற்கிற பரம்பொருள், உடனே நிற்கிற பரம்பொருள், அந்த பரம்பொருளை நாம் என்ன செய்வது இல்லைங்க, அறிவதே இல்லை. அது நம்முடைய அறியாமைன்னு தான் சொல்லணும், வேற என்னத்தை போய் சொல்றது? ஏன்னா ரொம்ப அழகா சொல்றாரு, அருந்துணையை அழியாதம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை பொது நீக்கி தனனையே வல்லார்க்கு என்றும் பெருந்துணையை. எப்படி இருக்கிறாருங்க? பொது நீக்கி. பொது நீக்கின்னு என்னதுங்க? பெருமான வழிபாடு செய்யறதுல ரெண்டு வகையா வழிபாடு செய்யலாம். ஒன்று பொதுவாக வழிபாடு செய்வது, இன்னொன்று சிறப்பாக வழிபாடு செய்வது. அந்த சிறப்பு என்பதற்கு பொது நீக்கி, சிறப்பாக பூசிப்பது. என்ன சிறப்பு? எல்லாருக்கும் கடவுளுங்க, எனக்கும் கடவுள், இது பொது. இவர் எனக்கு மட்டுமே உரியவர் என்பது சிறப்பு. புரியுதுங்களா? பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும்னா, அவன் எம்பிரான் தம்பிரான், என்னை ஆளாக உடையவன் என்கின்ற உறவு கொண்டு பெருமானை பூசிக்கணும். பூசிக்கிற போது நமக்கு அவனுக்கு என்ன இருக்கணுங்க? ஒரு உறவு இருக்கும். உறவுகோள் நட்டு உணர்வு கையிற்றினால் முருகக்கடைய முன் நிற்கும். அப்போ முதல்ல நமக்கும் பெருமானுக்கு என்ன இருக்கணும்? ஒரு உறவு இருக்கணும். என்ன உறவு அப்படின்னா ஆண்டான் அடிமை. ஆண்டான் அடிமை, அவன் ஆண்டவன், நாம் அவனுடைய அடிமை. இந்த உறவு கொண்டுதான் என்ன செய்யணும்? பெருமான பூசிக்கணும். அந்த பூசணையில பெருமான நாம பூசிக்கவில்லை என்று சொன்னால் வேற எங்கேயும் அவனை காண முடியாது என்பது இந்த பாடலை காட்டுறாங்க. சரி, அப்போ இந்த உயிர்கள்.